வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் ஐந்து, சரியான சுயநலவாதி. அகல்யா முகத்தை கழுவி துடைத்து கொண்டு வந்து கண்ணாடி முன்பு நின்றாள். என்றும் இல்லாமல் அன்று அதிக நேரம் கண்ணாடியை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். கன்னங்களை தொட்டு பார்த்தாள். பத்து நாள் சாப்பிடாதது போல ஒட்டி போயிருந்தன. கண்களுக்கு கீழே அடர்த்தியாக கருவளையம். இதெல்லாம் போதாது என்று முன்முடியில் ஒன்றிரண்டு நரை. அடுத்த மாதம் பிறந்தால் முப்பத்தி நான்கு முடிந்து முப்பத்தைந்து என்று மூளை வேறு சமயம் சந்தர்ப்பம் பார்க்காமல் வயதை நினைவுபடுத்தியது. முப்பத்தஞ்சு என்ன அவ்வளோ பெரிய வயசா என்று தன்னைத்தானே கேட்டு மனதை சமாதானப்படுத்திக் கொள்ள முயன்றாலும் என்னவோ உள்ளூர முரண்டு பிடித்தது. நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று வந்ததிலிருந்துதான் இப்படியெல்லாம் யோசிக்க தோன்றுகிறது. முக்கியமாக சந்துருவை பார்த்ததிலிருந்து. அவனை பார்த்து தொலைக்காமல் இருந்திருக்கலாம். அவனுக்கு இந்த மாவட்டத்திற்கு மாற்றலாகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த லாம்கள் எதுவும் அவள் கையில் இல்லையே. இப்போ அவனை பார்த்ததாலே என்னவாயிடுச்சு? அவன் வேலை வேற, என் வேலை வேற. அந்த லேடியோட டெத் ரிவ்யூவுக்காக பார்த்தோம். இல்லைன்னா நான் எதுக்கு அவனை பார்க்க போறேன்? அவன் எதற்கு என்ன பார்க்க போறான்? எல்லாம் சரிதான். ஆனால் அவனை பார்த்துட்டு வந்து நான் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறேன்? எப்பவும் இருக்கிற அதே மூஞ்சி தானே இப்பவும் இருக்கு என்று கண்ணாடி பார்த்து சொல்லி கொண்டாள். ஆனால் மனதின் அலைப்புறுதல் குறையவே இல்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டதாக தகவல் கிடைத்த போது அகல்யாவிற்கு கொஞ்சம் பதற்றமாக இருந்தது. அதுவும் பலகையில் சந்திரசேகர் என்ற பெயரை பார்த்தபோதும் கூட அது சந்துரு என்று அவள் நினைக்கவே இல்லை. புதுசாக வந்த கலெக்டர் சார் உங்களுக்கு தெரிஞ்சவரா மேடம் என்று காதோடு ரகசியமாக தேவிகா கேட்க, சுமார் என்று அடக்கினாள். ஆனால் அதற்கு பிறகும் அவள் விடவில்லை. ஆமா, உங்களுக்கு எப்படி கலெக்டர் தெரியும் என்று கிளம்பும் வரை துருவிக்கொண்டே வந்தாள். அந்த கேள்விக்கு ஒரே வரியில் பதில் சொல்ல முடியாது. பதினைந்து வருட நினைவுகள் அதில் புதைந்திருக்கின்றன. மேடம், நீ போ, நான் சாயந்தரமா வர்றேன் என்று அவள் காரில் கிளம்பி தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். பத்து பதினைந்து வருடம் பின்னோக்கி நகர்ந்த தன் நினைவுகளை இழுத்து பிடிக்க அவள் என்ன பிரயத்தனப்பட்டும் முடியவில்லை. சந்திரசேகர் குடும்பம் அவர்கள் வீட்டின் எதிரே குடியிருந்தார்கள். சந்துரு அப்படித்தான் பள்ளியில் அவனை அழைப்பார்கள். படிப்பு, விளையாட்டு எல்லாவற்றிலும் சந்துருதான் முதலிடம். ஆசிரியர்கள், மாணவர்கள் என்று எல்லோருமே அவனை ஹீரோ பிம்பமாக பார்த்தார்கள். அவளுமே அதற்கு விதிவிலக்கில்லை. பதின்ம வயதில் அவன் மீது ஏற்பட்ட அந்த ஈர்ப்பு நாளுக்கு நாள் அவளுக்கு அதிகரித்து கொண்டே போனது. அதுவும் அவன் வீடு எதிர்வீடு என்பதால் அவனை அவள் தினமும் பார்க்க நேரிடும். அவனோ பள்ளி முடித்து கல்லூரியிலும் சேர்ந்து விட்டான். அவள் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். எல்லா பாடத்திலும் தொண்ணூறு எண்பது என்று எடுத்தாலும் கணக்கு பாடத்தில் மட்டும் எழுபதை தாண்டவே மாட்டாள். ஆதலால் அவள் அப்பா சந்துருவிடம் அவளுக்கு கணக்கு மட்டும் கற்றுத்தரச் சொல்லி கேட்டிருந்தார். அவளுக்கு கணக்கு வந்ததோ இல்லையோ, கண்ணா பின்னாவென்று அவன் மீது காதல் வந்தது. அதையும் அவனிடம் வெளிப்படையாக சொல்லிவிட்டாள்.
இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று கோபமாக கண்டித்தான். மனசாட்சியே இல்லாமல் வயதை வேறு காரணம் காட்டினான். அந்த வயதிற்கே உண்டான தவிப்பும் வேதனையும் அவளை ஆட்கொண்டதில் அடுத்தடுத்து வந்த திருப்புதல் தேர்வுகள் எல்லாவற்றிலும் மிக மோசமாக சொதப்பி வைத்தாள். சந்துருவிற்கு விஷயம் தெரிய வர அவளை கூப்பிட்டு பக்கம் பக்கமாக அறிவுரை வாசித்தான். எதுவும் அவள் காது வரை கூட போகவில்லை. நீ பெருசாகி என்னவாக போற என்று கேட்டான். அவள் மௌனமாக நின்றாள். ஏ அகல், உன்னைத்தான் கேட்குறேன், பதில் சொல்லு. உன் ஆம்பிஷன் என்ன? டாக்டர் ஆகணும் என்றாள் மெதுவாக. கிழிஞ்சது போ, இவ்வளவு கம்மியாக மார்க் எடுத்தால் உனக்கு ஃபர்ஸ்ட் குரூப்பே கிடைக்காது, அப்புறம் டாக்டர் எங்க, நர்ஸாக கூட ஆக முடியாது என்று சொல்லி சிரிக்க அவளுக்கு கோபம் ஏறியது. அப்படியெல்லாம் இல்லை, நான் நல்ல மார்க் எடுத்து டாக்டர் ஆவேன் என்று வீம்பாக சொன்னவள் அவன் மீது இருந்த கடுப்பையெல்லாம் படிப்பின் மீது காட்டினாள். பொது தேர்வில் பள்ளியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றாள். கங்க்ராட்ஸ் அகல், அப்புறம் சாரி, உன்னை சும்மா உசுப்பி விடத்தான் அப்படி சொன்னேன். நீ நல்லா படிக்கிற பொண்ணு, என்னால் உன் மார்க் குறைஞ்சிடக்கூடாதுன்னு தான் சொன்னேன் என்று சந்துரு உரைக்கவும் அவன் மீது இன்னும் அவளுக்கு காதல் பெருகியது. வாழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அவன் அவளுக்கு சில புத்தகங்களை பரிசாக வழங்கினான். அவன் மீதான ஈர்ப்பு காதலிலிருந்து நட்பு என்ற நிலைக்கு நகர்ந்தது. அவளுக்கு பாட சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை எல்லாம் அவன் தீர்த்து வைத்தான். பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் அவள் அவர்கள் மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றாள். சென்னையில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் அவளுக்கு இடமும் கிடைத்தது. சந்துரு இம்முறை வாழ்த்து கூறிவிட்டு, இப்பவும் உனக்கு என் மேல Love இருக்கா என்று கேட்டு வைக்க அவள் திகைப்புற்றாள். இல்லை, ஆமாம் என்ற எந்த பதிலும் கூறாமல் அவள் நிற்க, நானும் உன்னை Love பண்றேன் அகல், கொஞ்ச நாளா உன்னை தவிர வேற எதை பத்தியும் யோசிக்க முடியல என்றான். அவளுக்கு அந்த நொடி ஏதோ மேகத்தில் மிதப்பது போல இருந்தது. ஒரு பக்கம் அவள் கனவுகள் வளர்ந்தன, மறுபுறம் அவர்கள் காதலும் வளர்ந்தது. அவள் பயிற்சி மருத்துவராக இருந்த சமயத்தில் சந்துருவும் யூபிஎஸ்சி எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தான். அவனுடைய பயிற்சி காலம் முடிந்து திரும்பி வந்ததும் அவனுக்கு பணி நியமன ஆணையும் வந்திருந்தது. கூடவே அவர்கள் வீட்டிலும் கல்யாண பேச்சை ஆரம்பித்தார்கள். எங்கள் அப்பா அம்மா நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் பிஜிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் என்று அவள் தயக்கத்துடன் சொல்ல, அதனால் என்ன அகல், நீ படி, நான் என்ன உன்னை படிக்க வேணான்னு நான் சொல்ல போகிறேன் என்றாள். இல்லை, கல்யாணம் முடிச்சுட்டு படிக்கிறதுனா? என்ன புதுசாக சொல்கிற, கல்யாணம் முடிச்சுட்டு யாரும் மேலே படிக்கிறது இல்லையா என்ன? என் ஃப்ரெண்டு சீதா கல்யாணம் முடித்த பிறகு படிக்க முடியாமல் கோர்ஸை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டா என்று கவலையுடன் கூறினாள். உன் ஃப்ரெண்டுக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருந்திருக்காது அதான் என்றவன் சொன்னதை கேட்டு அகல்யா கோபமானாள். அவளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவள் என்னை விட நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். அவங்க வீட்டில் அவளை கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகி அது அபார்ஷன் ஆகி, உங்களுக்கு புரியாது, அவள் இப்போ என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கான்னு நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது என்று அவள் புரிந்ததில்ல. சந்துருவின் முகம் மாறியது. அவன் அமைதியாக நிற்க, சாரி, ஃப்ரெண்டு பற்றி சொன்னதும் ஏதோ கோபத்தில் கத்திட்டேன் என்றாள். பரவாயில்ல விடு என்று அவளை தோளோடு அணைத்து கொண்டவன் நிதானமாக, உன் ஃப்ரெண்டுக்கு நடந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்காது அகல். எங்கள் வீட்டில் உன்னை அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே என்ன உனக்கு தெரியாதா? ஸ்கூல் டேஸில் என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்ன ஆளு நீ. அப்போ நான் தான் உன்கிட்ட படிப்பு முக்கியம்னு சொன்னேன், நினைவு இருக்கா? நான் உனக்கு எப்பவும் சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கேன், இனிமேயும் அப்படித்தான் இருப்பேன் என்று நீளமாக பேசினான். அமைதியாக கேட்டிருந்தவள், அப்போது நான் பிஜி முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கு சப்போர்ட்டாக இருங்க என்று அதையே சொல்ல அவன் சீற்றமானான். உனக்கு என் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னா அதை நீ வெளிப்படையாக சொல்லிடு, இப்படி சுற்றி வளைச்சு படிப்பை காரணம் காட்டாத. என்ன பேசுறீங்க? நீங்கள் மட்டும் உங்கள் பேஷனை அடைஞ்ச பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுவே நான் அப்படி யோசிச்சா காரணம் சொல்கிறேனா என்று அவளும் பதிலுக்கு புரிந்தாள். இருவருக்குள்ளும் வாக்குவாதம் முற்றியது. நம்ம கல்யாணத்தை பற்றி பேசலாம்னு எவ்வளவு ஆசையாக வந்தேன், எல்லாத்தையும் கெடுத்துட்ட என்று சொல்லிவிட்டு போனவன் தான். அதற்கு பிறகு அவனும் இறங்கி வரவில்லை, அவளும் தன் பிடிவாதத்தை விட்டு கொடுக்கவில்லை. மெதுமெதுவாக அவர்கள் உறவு தடம் தெரியாமல் அழிந்து போனது. அவள் மேற்படிப்பிற்காக கேரளா சென்ற போது சந்துருவிற்கு திருமணம் முடிந்திருந்தது. படிப்பு முடித்து வந்ததும் அவளையும் திருமணம் செய்து கொள்ள சொல்லி நச்சரித்தார்கள். வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டாள். மருத்துவர் மாப்பிள்ளையாக பார்த்து நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிந்தது. அதே சமயம் சுகாதார நிலையத்தில் அரசு மருத்துவராக அவளுக்கு பணி நியமனம் வந்தது. ஏதோ ஒரு கிராமத்தில் போய் வேலை செய்யறதுக்கு நீ என் கிளினிக்லேயே ப்ராக்டிஸ் பண்ணு என்றான் அந்த மாப்பிள்ளை. அவள் முடியாது என்று மறுத்ததில் திருமணம் நின்று போனது. அது ஒன்றும் அவ்வளவு பெரிதாக அவளை பாதிக்கவில்லை. அந்த திருமணம் நடந்திருந்தால்தான் அவளுக்கு பாதிப்பு என்று தோன்றியது. ஆனால் அவள் பெற்றோர்கள் மனநிலை நேருக்கு மாறாக இருந்தது. திருமணம் நின்று போனதை அவர்களால் தாங்கவே முடியவில்லை. அது அவளுடைய தப்பு என்று குத்தி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். அவள் அதுதான் சாக்கு என்று சொல்லாமல் கொள்ளாமல் தனக்கு பணி நியமனம் வந்த கிராமத்திற்கே கிளம்பி வந்து விட்டாள். ஒரு வருடத்திற்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருந்தாள். இந்த நிலையில் தம்பி தான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள கேட்டதால் மீண்டும் அவள் கல்யாண பேச்சை ஆரம்பித்தார்கள். தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா பண்ணி வைங்க, ஏன் ஏன் உயிரை எடுக்கிறீங்க? நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட அவள் தம்பியின் திருமணமும் முடிந்தது. அடுத்தடுத்து இரண்டு குழந்தைகள். ஒவ்வொரு முறை ஏதாவது விசேஷத்திற்கு அழைக்கும் போதெல்லாம் திருமண பேச்சை எடுப்பார்கள். அவளும் பிடிவாதமாக மறுத்து விடுவாள். இடையில் அப்பாவின் மரணம். உன்னை பத்தி நினைச்சு கவலைப்பட்டு தான் அப்பா கூட முடியாமலேயே போச்சு. எழுபது வயதில் அவர் உடல்நிலை முடியாமல் இறந்து போனதற்கு அவளை குற்றவாளி கூண்டில் ஏற்றினார்கள். அவள் அதற்கும் மசியவில்லை என்றதும், அன்பே இல்லை, பெத்தவங்க மேல துளி கூட அக்கறை இல்லை, சரியான சுயநலவாதி என்று முத்திரை குத்திவிட்டார்கள். அது உண்மையாக கூட இருக்கலாம். தினம்தோறும் பிரசவ வேதனையில் இந்த பெண்கள் அவதியுறுவதை பார்க்கும்போது குடும்பம், குழந்தையின் மீது இருந்த விருப்பம், ஆசை எல்லாம் மொத்தமாக அற்று போய்விட்டன. அதுவும் பிள்ளை பெறும் இயந்திரமாகத்தான் இந்த சமூகம் பெண்ணுடலை பாவிக்கிறது. இங்கே பெற்றாலும் பிரச்சனை, பெறாவிட்டாலும் பிரச்சனை. நமக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம்டா சாமி என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். ஆனால் நேற்று எதிர்பாராமல் சந்துருவை பார்த்தபோது மனதில் ஏதோ ஒன்று உடைந்தது. பதின்ம வயது அகல்யா எட்டி பார்த்தாள். அதுவும் அவன் பார்க்க அப்படியே இருந்தான். என்ன காதோரம் சிறு நரை மட்டுமே, மற்றபடி உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தான்.
அகல், நீயா என்று அவளை பார்த்ததும் ஆச்சரியத்துடன் புன்னகை செய்தான். அதன் பின்பு ஏதோ முக்கியமான வேலை வந்துவிட்டது என்று கிளம்ப தயாரானவன், உன்னோட நம்பரை கொடுத்துட்டு போ, நாம் அப்புறமா பேசுவோம் என்று அவள் தோள் தட்டி கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றான். சந்துருவை திருமணம் செய்திருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்திருக்குமோ? தங்கு தடையில்லாமல் அமைதியாக சுழன்று கொண்டிருந்த அவள் உலகம் ஒரு நொடி அசையாமல் நின்று போனது. தொடரும்.